வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, புத்தகம். நாம் ஏன் புத்தகம் வாசிக்க வேண்டும்? காந்தி கூறுகிறார், கீதை என் தாய், நல்ல புத்தகங்கள் நம் நண்பர்கள். இந்த உலகத்திலுள்ள நண்பர்கள் நம்மை கைவிட்டு விடலாம், ஆனால் புத்தகம் என்கிற நண்பர் நம்மை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. நம் பையில் பணம் இல்லாவிட்டால் நம் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் கூட சில நேரம் நம்மை விட்டு விடுவார்கள். புத்தகங்கள் அப்படி அல்ல. அவை நம் உண்மையான நண்பர்கள், உறவினர்கள். நாம் சோகமாக இருந்தாலும் சோர்வாக இருந்தாலும் புத்தகங்கள் நம் மனதை ஆசுவாசப்படுத்தி சுறுசுறுப்பாக்கி விடுகின்றன. ஏழைகளை பணக்காரர்களாக்கிவிடும் இந்த புத்தகங்கள் நமது கவலைகளையும் மறக்க வைத்து விடுகின்றன. நோயாளிகளுக்கு தெம்பை கொடுத்து நேரத்தை நல்ல முறையில் செலவு செய்யவும் உதவி செய்கின்றன. இருளிலே வெளிச்சத்தை தருகின்றது. அதாவது நம் மனம் இருளிலே ஆழ்ந்து இருக்கும்போது நம்பிக்கை எனும் வெளிச்சத்தை அது தருகின்றது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நாம் நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிப்பதும் கூட. நச்சுப்பாம்பை விட கொடிய விஷக்கருத்துக்களை உள்ளடக்கி கொண்ட புத்தகங்களும் உண்டு. அவற்றை விலக்கிவிட்டு நல்ல புத்தகங்களை, நமக்கு முன்னேற்றம் தரும், நம் மனதிற்கு நல்ல எண்ணங்களை தரும் புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிப்பது மிக மிக அவசியம். புத்தகங்கள் அறிவை கூர்மையாக்கி விடுபவை. நம் மனதை விரிவடையச் செய்பவை புத்தகங்கள். நம்மை உயர்த்துவதும் நம்மை நல்ல வணிகர்கள் ஆக்குவதும் கூட புத்தகங்கள்தான். நம்மை சந்தோஷப்படுத்துபவையும் ஒரு நாட்டின் உயிர் நாடியாக இருப்பதும் கூட நல்ல புத்தகங்கள்தான். பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம் இவையெல்லாம் நமக்கு நல்ல உபதேசங்களையும் பாடங்களையும் அளிக்கின்றன. நாம் தனிமையாக இருக்கும்போது இனிமையான துணையாக இருப்பது இந்த புத்தகங்கள்தான். துயரங்களை தாங்கும் சக்தியை புத்தகங்கள் தருகின்றன என்றால் அது மிகையில்லை. ஒரு தடவை கார்லைல் என்கிற அறிஞரிடம் ஷேக்ஸ்பியர் ஷேக்ஸ்பியரின் புத்தகங்கள் வேணுமா, இந்த நாடு அதாவது சொர்க்கம் போன்ற நாடு வேண்டுமா என்று கேட்டதற்கு அவர் ஷேக்ஸ்பியர் புத்தகங்கள் தான் தனக்கு வேண்டும் என்று சொன்னாராம். இதிலிருந்து புத்தகங்களின் முக்கியத்துவத்தையும் அதன் மகத்துவத்தையும் நாம் அறியலாம்.
உணவுக்கான பசி போன்றே அறிவு பசி யாவருக்கும் உண்டு. அது இந்த காலத்தில் தேவையும் கூட. நம் முன்னோர்களைப் பற்றி, ஞானிகளைப் பற்றி, அறிஞர்களைப் பற்றி, அந்த காலத்து ராஜாக்களைப் பற்றி, வரலாற்றைப் பற்றி என யாவற்றையும் அறிய உதவுபவை இந்த புத்தகங்கள்தான். புத்தகங்களை அறிஞர்கள் செவிட்டு நண்பர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவை ஊமைகள் அல்ல. அவை நம்முடன் பேசிக்கொண்டே இருக்கின்றது, நாம் அவற்றை வாசித்து கொண்டே இருக்கும்போது. சரிதானா? புகழ்பெற்ற மனிதர்களுடன் நமக்கு பேச ஒரு வாய்ப்பையும் தருகிறது. பல காலங்களாக நிலவி வரும் அறிவு, பழமொழிகள், உண்மைகள், அனுபவங்கள் யாவற்றையும் மொத்த மொத்தமாக அள்ளித்தருகின்றது. அதுதான் புத்தகங்கள். நம் மனதிற்கு நல்ல சத்துணவு அளிக்கின்றது. நமக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லித்தந்து நம்மை தூண்டி செயல்பட வைக்கின்றது. நல்ல புத்தகங்கள் ஒரு தங்கச் சுரங்கத்தை போன்றது. ஒருவன் எவ்வளவு ஆழ்ந்து அவைகளை படிக்கின்றானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் பயனடைகிறான். மேலும் புத்தகங்கள் இல்லாத வீடு ஒரு நோயுற்ற இடம். புத்தகங்கள் இல்லா வீடு பாழ் என்று கூட சொல்லலாம். அறிவற்ற மனிதர்கள் மூட பழக்க வழக்கங்களிலும் மனதில் தோன்றும் பயத்தாலும் அழிவர். ஆனால் புத்தகங்கள் அறிவை தருவதோடு இவற்றிலிருந்து எல்லாம் நம்மை காப்பாற்றுகின்றது. புத்தகங்கள் விலை மதிக்க முடியாதவை. நம்மை கெட்ட வழியிலிருந்து திருத்தும், உலக அழகை ரசிக்க உதவும். நாம் பயணம் செய்து செல்ல முடியாத நாடுகளை தன் படங்கள் மூலம் நமக்கு காட்டுகின்றது. நாம் ஏற முடியாத மலை உச்சிகளை, புக முடியாத கடல் அழகை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகின்றது. புத்தகங்கள் நமக்கு ஒரு குரு என்று கூட சொல்லலாம். நம் வாழ்வில் நாம் சந்தித்திராத விஷயங்கள், அது பற்றிய பாடங்கள் மற்றும் நிகழ்வுகள் என நமக்கு கண்முன் காட்டி உணர்த்தக்கூடிய தன்மை கொண்டது புத்தகங்கள். அவற்றை வாங்கி படிப்பதே சுகம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது புத்தகத்திற்கும் பொருந்தும். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.